ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது உங்களோட Happy and Strength channel. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், அதை எப்படி வந்து சேவிங்ஸ் பண்ணணும், அதுல இருந்து அந்த பணத்தை நம்மளுக்காக எப்படி வந்து வேலை செய்ய வைக்கணும், இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு டாபிக்கா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். எல்லாருமே காமனா ஒரு வேலைக்கு வந்து போவாங்க. அப்படி காமனா வந்து அந்த வேலைக்கு போகும்போது ஒரு சிலர் வந்து மாத சம்பளமா சம்பாதிப்பாங்க, ஒரு சிலர் வார சம்பளமா சம்பாதிப்பாங்க. அப்படி இந்த சம்பாத்தியத்தை சம்பாதிக்கும் போது ஒரு நாள் கையில வாங்குறோம், அதுக்கான செலவுகள் வந்து ஈக்குவலா இருந்துகிட்டே இருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சம்பளம் நம்ம வாங்குறோம். அப்படி சம்பளம் வாங்கும்போது இதர செலவுகள், கரண்ட் பில் கட்டுறது, வீட்டு வாடகை கட்டுறது, மளிகை சாமானம் வாங்குறது, பெட்ரோல் ஊத்துறது, இந்த மாதிரி நிறைய செலவுகள் வந்து நம்மளுக்கு செலவுகள் வரங்கிற வருமானத்துக்கு ஈக்குவலான செலவுகள் இருக்கு. இதுல எப்படி மிச்சம் பண்றது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனோட வருமானம் வந்து மினிமம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு நீங்க வைங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கும்போது எல்லா செலவுகளையும் ஒரு நோட் புக்ல நம்ம எழுதுறோம். அதாவது ஒரு பக்கம் பூரா வருமானத்தையும் ஒரு பக்கம் பூரா என்னென்ன செலவுகள் செய்யறையும் மாசம் மாசம் நம்ம வந்து எழுதிக்கிட்டே இருப்போம். அப்படி எழுதும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவையில்லாத செலவுகள் எல்லாம் நம்ம குறைக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி தேவையில்லாத செலவுகளை நம்ம குறைக்கும் போது ஒண்ணு மிச்சமாகும் அந்த பணம். அந்த மிச்சமாகிற பணத்தை தான் நம்ம சேமிப்பு அப்படின்னு சொல்றோம். இப்படி இந்த சேமிப்பை வந்து சேர்த்தும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆளுங்களுக்கு கவட்ட கவட்டையா மூளை வேலை செய்யும். அப்படி மூளை வேலை செய்யும் போது பக்கத்து வீட்டுல டிவி வச்சிருக்காங்களே, பக்கத்து வீட்டுல பைக் வச்சிருக்காங்களே, வேற வேற பொருட்கள் எல்லாம் வச்சிருக்காங்களே அப்படின்ட்டு நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளும் அதை வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம ஆளு வாங்கும்போது ஒரு டிவி வாங்குறோம், அதுக்கப்புறம் ஒரு பைக் வாங்குறோம், அதுக்கப்புறம் ஒரு லக்ஸூரியான ஒரு வீட்டுல இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாமே ஆசை இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பைக் வாங்குறோம், அதுக்கான சர்வீஸ் செலவு நம்ம பண்ணணும், அதுக்கப்புறம் அதுக்கு பெட்ரோல் ஊற்றணும், இது எல்லாமே இருக்கு. அதே மாதிரி ஒரு டிவி வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கன்னா, டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணணும், அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் செலவு நம்ம பண்றோம்.
அதே மாதிரி ஒரு வீடு நம்ம ரெண்டல் கொடுத்து இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு தேவையான ரெண்டல் நம்ம கொடுத்து தான் இருப்போம், அதுக்கும் செலவு. இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக செலவு செய்யற மாதிரி நம்மளுக்கு போயிடுது. ஸோ இதை வந்து இந்த பணத்தை வந்து நம்ம எப்படி வந்து செலவா மாத்தாம அதை வருமானமா மாத்துறது அப்படிங்கிறத பார்ப்போம். என்னதான் உருண்டு பிறண்டாலும் நம்ம கிட்ட வந்து ஒரு பணம் வந்து ஒரு மிச்சப்படுத்த முடியல, அது வந்து அதுக்கும் மேல செலவா தான் போகுது, கிட்டத்தட்ட பத்தாயிரமாவே போயிருது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த தப்பு எல்லாமே உங்க மேலதான் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க தேவையில்லாத செலவுகள் செய்யக்கூடிய பொருட்கள் மேலதான் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க. அதனால இது வந்து மேலும் செலவுகளுக்கு கொண்டு போய் சேரும். இதுவே பணக்காரங்க, நல்ல நல்ல ஒரு ஜாப்ல இருக்கவங்க, அதுக்கு மேல நல்ல ஒரு விஐபிஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பணத்தை வந்து வருமானமா மாத்துவாங்க. அதாவது ஒரு கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது, அதுக்கப்புறம் வந்து ஒரு காலி நிலத்துல இன்வெஸ்ட் பண்றது, ஒரு வீடா வாங்குறது, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நிறைய அவங்க பண்ணுவாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வருமானம் வரக்கூடிய நிலையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு கோல்டு வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. இதுவே இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு கோல்டோட ரேட்டெல்லாம் இப்ப ஏறிக்கிட்டே இருக்கு. ஸோ அப்படி ஏறும்போது ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு போயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு பத்தாயிரம் ரூபாய் லாபம். அடுத்து ஒரு நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு ரேட்டு ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த நிலம் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகுது. இதுல ரெண்டு லட்ச ரூபாய் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட். அது மட்டும் இல்லாம ஒரு வீட்டுல அவங்க முதல் போட்டு அந்த வீட்டை சொந்தமா வாங்குறாங்க. ஒருவேளை அவங்க யூஸ் பண்ணலாம், இல்லது வாடகைக்கு விடலாம். அப்படி வாடகைக்கு விடும்போது அந்த வீட்டு ஒரு மாசத்துக்கு ஒரு சின்ன வீடா இருந்துச்சுன்னா ஒரு மூவாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய வீடா இருந்துச்சுன்னா ஒரு பத்தாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. மாசம் மாசம் அந்த வீட்டுல இருந்து நம்மளுக்கு ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் வாடகை கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால அந்த பணம் எல்லாம் அவங்களுக்கு வருமானமா வருது. ஸோ எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது, அது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். சரி, இது எல்லாம் இன்வெஸ்ட் பண்றதுக்கு எனக்கு அவ்வளோ வந்து எனக்கு வந்து பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வேற எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால லட்சக்கணக்கில் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் கிடையாது, அந்த அளவுக்கு எனக்கு சேவிங்ஸும் கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். கண்டிப்பாக அந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டின்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். இது வந்து ஆர்டி நீங்கள் போட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட மந்த்துக்கோ எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த ஆர்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட சேவிங்ஸை வந்து கண்டினியூ பண்ணீங்கன்னா ரிட்டர்ன் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும். அந்த அமௌண்ட்டை வச்சு வேற ஏதாச்சும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்கிட்ட ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதை வச்சு நான் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, நிலம் கிலம்லாம் இது இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வாங்க முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க என்ன பண்ணுன்னா, உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து கண்டிப்பா இருக்கும். அதுல ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படின்ட்டு ஒரு சேமிப்பு கணக்கு வந்து தொடங்கி நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல நீங்க போட்டு வச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பணத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனோட ஸ்கீம்ஸ் எல்லாம் நீங்க பேங்க்லயே கேட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு அசட்ஸ்ல நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து அது வருமானமா வர ஆரம்பிச்சிடும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டன் அழுத்துங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் புதிய நிகழ்ச்சியோட மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி.